Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்தபடியாக ஜோதிட கலையரசி திருமதி பாக்கியலட்சுமி சங்கர் அவர்கள் ஜோதிடத்தின் நுணுக்கங்களை பேச உள்ளார். அவரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த அகத்திய ஜோதிட வித்யாலயா அப்படிங்கிறதுல வந்து நிறுவனர் டி ரவி ஐயா அவர்கள் வந்து தலைமையில் இன்னைக்கு இந்த இரண்டாவது மாத கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. இப்போ இதுக்கு என்னுடைய மாணவியாகிய இது பாக்கியலட்சுமி அம்மா வந்து ஒரு 20 டிப்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இதுதான் கன்னி மேடை முத முத வந்து பேசுகிறாங்க. அந்த பேச்சில் வந்து ஏதாவது சின்ன தவறுகள் ஏதாவது இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. அவங்கள வந்து கொஞ்சம் பொறுமையாக பேச சொல்லி நான் சொல்லிடுறேன். ஏன்னா அவசரமாக பேசும்போது தான் சில தவறுகள் வரும். வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்கூட்டியே உங்ககிட்ட நான் பர்மிஷன் வாங்கிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் மெதுவாக பேசி ஜோராக கை தட்டணும், தட்டி அவங்கள வந்து உற்சாகப்படுத்தணும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். அவையோருக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பஞ்சமுக விநாயகரின் பாதம் தொட்டு எனது குருநாதராகிய சூரியன் சுந்தரராஜ் அவர்களின் பாதம் தொட்டு, எனது குலதெய்வமாகிய ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் பாதம் தொட்டு, ஜோதிடத்திற்கெல்லாம் குருவாகிய திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பாதம் தொட்டு நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். குருவாழ்க, குருவே துணை. மன்னவன், பொன்னவன், அந்தணன், மதியுக மந்திரி, ஆசான் என்ற இந்த புகழுக்கெல்லாம் சொந்தக்காரராகியவர் நமது தேவகுரு பிரகஸ்பதி ஆவார். நவகிரகங்களில் மிகப்பெரிய கிரகமானவர் நமது தேவகுரு ஆவார். அவர் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு கேட்டா, நம்ம ஒரு குழந்தைக்கு ஜாதகம் எழுதுறோம்னா முதல்ல அந்த ஜாதகத்துல நம்ம மஞ்சளை தடவுறோம். அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த ஜாதகத்துல ஏதோ ஒரு தோஷங்களோ குறை குற்றங்கள் இருந்தாலும் அந்த குரு பகவானுடைய மஞ்சளானது அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யும் என்ற காரணத்தினால்.
அதே காரணமாக ஒரு ஜாதகத்தில் ஒருவரது லக்னத்தையோ லக்ன அதிபதியையோ லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதியையோ ராசியையோ ராசி அதிபதியையோ குரு பார்த்துவிட்டால் அந்த ஜாதகர் எங்கு சென்றாலும் சிறைப்படைவார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவர் ஜாதகத்தில் 1, 5, 9க்குரியவர்கள் ராசியிலும் நவாம்சத்திலும் ஆட்சி உச்சம் பெற்று மூல திருகோணம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் பிறவியிலேயே அதிர்ஷ்டசாலி என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒருவர் ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, லக்னம் நின்ற ராசி அதிபதி இவர்கள் 1, 5, 9க்குரியவர் சாரம் பெற்று அவர் நல்ல நிலைமையில் இருந்தால் அவரும் அதிர்ஷ்டசாலி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். லக்னத்திற்கு 9, 10க்குரியவர்கள் சேர்ந்திருந்தாலும் பார்வை பெற்றிருந்தாலும் சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அவர்கள் தொழில் ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை அடைவார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல், நட்சத்திரம் என்பது மூச்சு. இவை மூன்றும் நின்ற நட்சத்திர அதிபதிகள் ராசியிலும் நவாம்சத்திலும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்து மூல திரிகோணம் பெற்றிருந்தால் அவர் ஆரோக்கியமான ஆயுள் தீர்க்கமுடையவர் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல் 4ஆம் பாவகாதிபதி, 5ஆம் பாவகாதிபதி, 7ஆம் பாவகாதிபதி, 9ஆம் பாவகாதிபதி, 10ஆம் பாவகாதிபதி இவர்கள் வாங்கியவர் சாரம் 1, 5, 9க்குரியவர் சாரம் பெற்று அவர் ராசியிலும் நவாம்சத்திலும் மூலத்திரிகோணம் பெற்று அந்த 1, 4, 5, 7, 9 என்ற பாவக காரக தத்துவங்கள் அனைத்தும் பழுதுபடாமல் கிடைக்கும் என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து மேசம் முதல் கடகம் வரை உள்ள 4 ராசியில் லக்னம் விழுந்தால் அவர்கள் முதன்மையான பலனை பெறுவார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். காரணம், முதல் பாரியாயம் என்று சொல்லக்கூடிய அஸ்வினி முதல் ஆயில்யம் வரை உள்ள 9 நட்சத்திரங்களும் அந்த 4 ராசிக்குள்ளேயே அடங்கிவிடுகின்றன. எனவே இவர்கள் முதல் பலன்களை பெறுவார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். லக்னம் முதல் 9 கிரகங்களும் ராகு கேதுக்களின் சாரம் வாங்கக்கூடாது. ஏனென்றால் ராகு கேதுக்களுக்கு கால்கள் கிடையாது. அந்த ராகு கேதுக்களின் சாரம் வாங்கிய கிரகம் அந்த பாவகத்தை கடைசி வரை கொண்டு செல்ல இயலாது, தாங்கி பிடிக்கவும் இயலாது. எனவே உதாரணமாக துலாம் ராசியிலும் கும்பராசியிலும் மிதுன ராசியிலும் சூரியன் இருந்து அவர் ராகு சாரமாகிய சுவாதி சாரம் ராகு சாரத்தை வாங்கினால் தந்தை வர்க்கம் பழுதுபட்டுத்தான் இருக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய காலங்கள் தேவர்களுக்கு உரியது. தை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆனி மாதம் 32ஆம் தேதி வரை உள்ள காலகட்டத்தில் நல்ல சுப சடங்குகளை நாம் செய்வது 2 மடங்கு பலன்களை கொடுக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். லக்னாதிபதி 4ஆம் பாவத்தில் அமர்ந்திருந்தால் அது 9ஆம் பாவகத்திற்கு 8ஆம் பாவகமாக வரும். எனவே ஜாதகரும் தந்தையும் பிரிந்திருப்பார்கள் என்று நாம் சொல்லலாம், அல்லது இருவருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும் என்று நாம் சொல்லலாம். அடுத்து லக்னாதிபதி 11ஆம் பாவகத்தில் அமர்ந்திருந்தால் அது 4ஆம் இடத்திற்கு 8ஆம் இடமாக வரும். எனவே தாய்க்கும் ஜாதகரும் பிரிந்திருப்பார்கள் என்று நாம் சொல்லலாம், அல்லது இருவருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும் என்று நாம் சொல்லலாம். அடுத்து லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் 5ஆம் பாவகத்திற்கு அது 8ஆம் பாவகமாக வருவதால் அது குழந்தைகளுக்கும் ஜாதகருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும் என்று சொல்லலாம், இல்லையே இருவரும் பிரிந்திருப்பார்கள் என்று நாம் சொல்லலாம். அடுத்து இரண்டாம் ஜாதகத்தில் 2ஆம் பாவகத்தில் லக்னாதிபதி அமர்ந்திருந்தால் 7ஆம் பாவகத்துக்கு அது 8ஆம் பாவகமாக வருகிறது. எனவே கணவன் மனைவி பிரிவு ஏற்பட்டிருக்கும் என்று நாம் சொல்லலாம், அல்லது இருவருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும் என்று நாம் சொல்லலாம். அடுத்து எந்த லக்னமாக இருந்தாலும் 4ஆம் பாவகத்தில் செவ்வாய், சனி, ராகு மற்றும் 4ஆம் பாவக அதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் அவர்கள் வீட்டில் ஒருவருக்கு பேய் ஓட்டியிருக்கிறதா என்று நாம் கேட்டால் சரியாக இருக்கும். அல்லது அந்த வீட்டில் பில்லி சூனியம் சம்பந்தமான தொடர்பு ஏற்பட்டிருக்கும். அல்லது காலபுருஷ தத்துவப்படி 5ஆம் வீடாகிய சிம்மத்தில் செவ்வாய், சனி, ராகு அமர்ந்து அந்த பாவக அதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் பூர்வீகத்தில் அவர்கள் குடியிருக்க முடியாது. அங்கே பில்லி சூனியம் சம்பந்தமான தொடர்புகள் அங்கு இருக்கும். அடுத்து எந்த லக்னமாக இருந்தாலும் 5ஆம் பாவகத்தில் சனி, செவ்வாய், ராகு இருந்து 5ஆம் பாவக அதிபதியும் தொடர்பு பெற்றிருந்தால் அவர்கள் பூர்வீகத்தில் குடியிருக்க முடியாது. அங்கே காரணம் என்னவென்றால் மந்திர தந்திர சிக்கல்கள் அங்கே பரவலாக காணப்படும். அடுத்து காலபுருஷ தத்துவப்படி சனி, ராகு, செவ்வாய் சிம்மத்தில் அமர்ந்து அந்த பாவக அதிபதியும் சேர்ந்திருந்தால் பூர்வீகத்தில் குடியிருக்க முடியாது. அங்கே தெய்வ நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அவர்களை அங்கே தங்க இயலாமல் அவர்களை விரட்டி அடித்துவிடும் என்று நாம் சொல்லலாம். எந்த லக்னமாக இருந்தாலும் 5ஆம் இடத்தில் செவ்வாய், சனி, கேது மற்றும் 5ஆம் பாவக அதிபதி அங்கே தொடர்பு பெற்றிருந்தால் பூர்வீகத்தில் குடியிருக்க முடியாது. அங்கே அமர்ந்திருக்கும் ஆக்ரோஷமான தெய்வம் அவர்களை அங்கே தங்க அனுமதிக்காது. லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் இருந்து காலபுருஷ தத்துவப்படி கன்னியிலும் இருந்தாலும் அந்த ஜாதகர் கடனுடனும் நோயுடனும் பிரச்சனைகளுடன் தான் கடைசி வரை வாழ்க்கையை நடத்த வேண்டி வரும். லக்னாதிபதி 8ஆம் பாவகத்தில் இருந்தாலும் காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் இடமான விருச்சகத்தில் இருந்தாலும் விபத்துகளையும் வழக்குகளையும் இழப்புகளையும் அவர் சந்திக்க வேண்டியிருக்கும் மற்றும் அவமானம், ஆபரேஷன் போன்றவைகளை அவர் சந்திக்க வேண்டியிருக்கும்.
எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த ரவி ஜெயக்குமார் அண்ணனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதேனும் தவறு இருந்தால் மன்னித்து.
தவறுகள் எல்லாம் ஒன்றும் இல்லை, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, கன்னி மேடையாக இருந்தாலும் பதட்டம் இல்லாமல் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த ராகு செவ்வாய் சனி மூணும் சேர்ந்ததுன்னா இது பேய் ஓட்டி இருப்பாங்க, பில்லி சூனியம் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நூல்களில் வராத ஒரு மெசேஜ், அதனால நான் வந்து ரசித்தேன். அதே மாதிரி செவ்வாய் சனி கேது சம்மந்தப்பட்டதுன்னா ஆன்மீக சம்மந்தப்பட்டது. அப்போ இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். சிம்மத்தில் செவ்வாயும் சனியும் இவர் கேதுவும் இருந்தாங்கன்னா பூர்வீகத்தில் தெய்வ நடமாட்டம் இருக்கும். அந்த தெய்வ நடமாட்டம் உள்ள இடத்துல மனிதன் நடமாட்டம் இருக்கக்கூடாது. ஆகையினால படிப்படியாக அவங்கள வந்து ஒதுக்கி விட்டுவிடும். பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்துட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா அது ஆமான்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. அதே மாதிரி ராகு சனி செவ்வாய் 3 பேரும் வந்து சிம்மத்தில் இருந்தாலும் பூர்வீகத்தில் அவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்லணும். இது காலபுருஷ தத்துவ பிரகாரம் இப்படி சொல்லணும். அதே மாதிரி லக்கண ரீதியாகவும் நம்ம அப்படி சொல்லலாம். லக்கணத்துக்கு 5ஆம் பாவகத்தில் அதே செவ்வாய் சனி ராகு இருந்தாலும் பூர்வீகத்தில் இருக்க முடியாது. அதே மாதிரி செவ்வாய் சனி கேது இருந்தாலும் பூர்வீகத்தில் இருக்க முடியாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்புறம் அந்த லக்னாதிபதி 4ல இருந்தால் 9க்கு 8, அதே மாதிரி 11ல இருந்தால் 4ஆம் இடத்துக்கு 8 அப்படிங்கும்போது, அதாவது கருத்து வேறுபாடுகளுடன் ஒரே இடத்துல இருந்தாலும் இருக்கலாம் அல்லது பிரிவினைகள் இருக்கலாம்னு சொன்னோம்னா அந்த பலன்கள்லாம் சரியாக வருது. ஏன்னா ஏற்கனவே இந்த பலன்கள் வந்து ஒரு 90% எனக்கு சரியாக வர பாயிண்டாக தான் இருந்தது. அந்த ராகு கேது செவ்வாய் சனி சொன்னதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக தான் இருந்தது. அதனால் அவங்கள ஒரு முதல் மேடையில் சிறப்பாக பேசுனதுக்கு நானும் அவங்கள வந்து மனதார பாராட்டுறேன். மீண்டும் அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்து அவங்களுக்கு சந்தோஷப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க பேசின விதிகள் அனைத்தும் இமயமலை அளவுக்கு உண்மை. நான் வந்து மதிப்பு கொடுக்கல, 100 200ன்னு கொடுக்கல. முதல்ல 100ன்னு சொல்லிட்டு அப்புறம் திருத்தி இமயமலை அளவுக்குன்னு சொல்லியிருக்கேன்னா அவ்வளோ உண்மை. நீங்க பேச பேச எல்லா இதுக்குமே நான் கை தட்டிட்டு இருந்தேன். நான் அவ்வளோ லேசில் கை தட்ட மாட்டேன். நான் நீங்க சொன்ன விதியை ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து கரெக்டாக பொருந்தி இருக்கா அப்படிங்கிற பார்த்துட்டு தான் நான் எப்பவுமே கை தட்டுவேன். இல்லாட்டி அதை பெண்டிங்கில் வச்சிருப்பேன். நீங்க பேசுனதுக்கு அத்தனையும் உண்மை. உங்களை மனதார வாழ்த்தி பாராட்டுகிறேன். வாழ்க வளமுடன்.
உயர்வதற்கு அன்னாருடைய வாழ்த்துக்கள் ஒரு பக்கத்துணையாக இருக்குது. நான் கை தட்டினது 6 டைம், அவர் தட்டினது 9 டைம். அதையும் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். ரெண்டாவது, நான் 90% எனக்கு சரியாக வருதுன்னு நான் சொன்னேன். அவருக்கு 100% சரியாக வந்திருக்க மாட்டேங்குது. அதனால தான் இமயமலை வரலும் உயரமாக வச்சிருக்கிறாரு, அதுக்கு மேலே உயரம் இல்லை. சரியா? முதல் மீட்டிங்கும் உங்களுக்கு வெற்றிகரமான மீட்டிங்காக அமைஞ்சிருச்சு.